ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி உத்தரகாண்டில் சுமார் எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை இன்று தொடங்கி வைக்கிறார். பீகார் சட்டப்பேரவைக்கான இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைகிறது. ஆஸ்திரேலியாவுடனான வர்த்தக ஒத்துழைப்பு மேலும் வலுப்படுத்தப்படும் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பில் உலகின் முதல் ஐந்து நாடுகளில் ஒன்றாக இந்தியா உருவெடுத்துள்ளதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி கூறியுள்ளார். உலக துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி உத்தரகாண்டில் சுமார் எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை இன்று தொடங்கி வைக்கிறார். இன்று டேராடூன் செல்லும் அவர் உத்தரகாண்ட் மாநிலம் உருவாக்கப்பட்டதன் இருபத்தைந்தாவது ஆண்டு கொண்டாட்டங்களில் பங்கேற்கிறார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு தபால் தலையையும் அவர் வெளியிடுகிறார். அதனைத் தொடர்ந்து ஏழாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டும் அவர் தொள்ளாயிரத்து முப்பது கோடி ரூபாய் மதிப்பில் நிறைவடைந்த திட்டப்பணிகளை தொடங்கி வைக்கிறார். குடிநீர், கல்வி, எரிசக்தி, நீர்ப்பாசனம், விளையாட்டு, திறன் மேம்பாடு உள்ளிட்ட துறைகளில் பல்வேறு திட்டப்பணிகளை பிரதமர் தொடங்கி வைக்கவுள்ளார். இந்நிகழ்ச்சியில் பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் அறுபத்தி இரண்டு கோடி ரூபாயை இருபத்தெட்டாயிரம் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் திரு நரேந்திர மோடி விடுவிக்கவுள்ளார். இரண்டு நாள் அரசுமுறை பயணத்தின் முதற்கட்டமாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு நேற்றிரவு அங்கோலா சென்றடைந்தார். இரு நாடுகளும் நாற்பது ஆண்டுகள் தூதரக உறவுகளை கொண்டுள்ள நிலையில் அங்கோலா அதிபர் திரு ஜோவோ மானுவலுடன் திருமதி திரௌபதி முர்மு இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது குறித்து பேச்சு நடத்தவுள்ளார். அதனைத் தொடர்ந்து பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் மேற்கொள்ளப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். அந்நாட்டு பயணத்தின்போது அங்கோலா நாடாளுமன்றத்திலும் திருமதி திரௌபதி முர்மு உரையாற்றவுள்ளார். இந்தியாவின் குடியரசுத் தலைவர் ஒருவர் அங்கோலா செல்வது இதுவே முதல் முறையாகும். குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் கர்நாடகாவில் இன்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். சரவண பெலகுலாவில் நடைபெறும் சமண துறவி சாந்தி சாகர் மகராஜின் புகழஞ்சலி நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்கிறார். அவரது சிலை திறப்பு நிகழ்ச்சியிலும் அவர் கலந்து கொள்கிறார். மைசூரில் உள்ள கல்வி ஆராய்ச்சி நிறுவனத்தின் பட்டமளிப்பு விழாவில் திரு சி பி ராதாகிருஷ்ணன் பங்கேற்கவுள்ளார். இந்த பயணத்தின்போது கத்தூர் மடத்திற்கு செல்லும் அவர் மைசூர் அருகே உள்ள சாமுண்டீஸ்வரி ஆலயத்திலும் வழிபாடு நடத்தவுள்ளார். பீகார் சட்டப்பேரவைக்கான இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைகிறது. அம்மாநிலத்தின் நூற்று இருபத்தி இரண்டு தொகுதிகளில் நாளை மறுநாள் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதனையொட்டி அரசியல் கட்சித் தலைவர்கள் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். ஆஸ்திரேலியாவுடனான வர்த்தக ஒத்துழைப்பு மேலும் வலுப்படுத்தப்படும் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியா சென்றுள்ள அவர் மெல்போர்னில் அந்நாட்டு வர்த்தகத்துறை அமைச்சர் திரு ஆண்ட்ரூ கில்லிஸுடன் இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து நேற்று பேச்சு நடத்தினார்.
இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் இந்த பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமாக அமைந்திருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையே விரிவான பொருளாதார ஒப்பந்தங்கள் குறித்து இந்த பேச்சுவார்த்தையில் முக்கிய கவனம் செலுத்தப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்தும் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டதாக திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பில் உலகின் முதல் ஐந்து நாடுகளில் ஒன்றாக இந்தியா உருவெடுத்துள்ளதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் நாட்டில் இருபத்து மூன்று உலகத்தரம் வாய்ந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் உள்ளதாக தெரிவித்துள்ளார். இவற்றின் சுத்திகரிப்பு திறன் ஆண்டுக்கு இருநூற்று ஐம்பத்து எட்டு மில்லியன் மெட்ரிக் டன்னாக அதிகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் இதனை முன்னூற்று முப்பது மில்லியன் மெட்ரிக் டன்னாக அதிகரிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் பெட்ரோலியப் பொருட்களின் ஏற்றுமதி அறுபத்து நான்கு புள்ளி ஏழு மில்லியன் டன்னாக அதிகரித்துள்ளதாகவும் திரு ஹர்தீப் சிங் பூரி கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
நகர்ப்புற மேம்பாட்டில் நிலையான நடைமுறைகளை செயல்படுத்த மத்திய மாநில அரசுகள் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று மத்திய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு மனோகர் லால் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நகர்ப்புற வளர்ச்சி தொடர்பான மாநாட்டில் பேசிய அவர், நகர்ப்புற மேம்பாட்டிற்கு அரசு மற்றும் தனியாரின் கூட்டு முயற்சிகள் அவசியம் என்று கூறினார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் நாட்டின் நகர்ப்புற மக்கள் தொகை ஐம்பது சதவீதமாக அதிகரிக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதனை கருத்தில் கொண்டு உரிய முதலீடுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் இதற்கு தனியார் துறையின் பங்களிப்பும் அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டார். வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை எட்ட நகர்ப்புற மேம்பாடும் அவற்றின் தூய்மையும் அவசியமானது என்று திரு மனோகர்லால் தெரிவித்தார். இந்தியாவும் பொலிவியாவும் பல்வேறு துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்த முடிவு செய்துள்ளதாக வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் திரு பபித்ரா மார்கெரிட்டா கூறியுள்ளார். அரசுமுறை பயணமாக அந்நாட்டிற்கு சென்றுள்ள அவர் அங்குள்ள தொழில் துறையினருடன் ஆலோசனை நடத்தினார். நகர்ப்புற வளர்ச்சி, கலாச்சாரம், யோகா, கனிம வளம், மருந்து, தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையே ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து அவர் ஆலோசனை நடத்தினார். அங்குள்ள இந்திய சமூகத்தினர் இடையேயும் அவர் கலந்துரையாடினார். அங்கு புதிதாக கட்டப்பட்டுள்ள இந்திய தூதரகத்தையும் திரு பபித்ரா மார்கெரிட்டா திறந்து வைத்தார்.
ஆர் எஸ் எஸ் இயக்கம் தேச ஒற்றுமைக்காக தொடர்ந்து பாடுபட்டு வருவதாக அதன் தலைவர் திரு மோகன் பகவத் கூறியுள்ளார். பெங்களூருவில் ஆர் எஸ் எஸ் அமைப்பின் நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், உலகின் எந்தவொரு அமைப்பையும் விட இது தனித்துவமாக திகழ்கிறது என்று தெரிவித்தார். இந்த அமைப்பு யாருக்கும் எதிரானது அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டார். அரசியல் அதிகாரத்தை இலக்காக கொண்டு ஆர் எஸ் எஸ் இயக்கம் செயல்படவில்லை என்றும் மக்கள் நலனும் தேசபக்தியுமே இந்த இயக்கத்தின் முக்கிய குறிக்கோள் என்று திரு மோகன் பகவத் தெரிவித்தார். பிரதமரின் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான வேலைவாய்ப்பு திட்டம் தமிழகத்தின் நாமக்கல் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டம் தொடர்பாக தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் சார்பில் நாமக்கல்லில் விழிப்புணர்வு கூட்டம் நடத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
பிரதம மந்திரியின் வளர்ச்சியடைந்த பாரதம் வேலைவாய்ப்பு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் முதல் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் முதல் முறையாக வேலையில் சேரும் இளைஞர்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. இத்திட்டம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருகே உள்ள வரகோராம்பட்டி பகுதியில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் சேலம் மண்டல அலுவலகம் சார்பில் சிறப்பு விழிப்புணர்வு கூட்டம் நடத்தப்பட்டது. இதில் கலந்து கொண்ட நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த ஜவுளித்துறையில் ஈடுபட்டுள்ளோர், தொழில் முனைவோர், நிறுவன பிரதிநிதிகள் ஆகியோருக்கு பிரதம மந்திரியின் வளர்ச்சியடைந்த பாரதம் வேலைவாய்ப்பு திட்டத்தில் வேலை வழங்குபவர்களுக்கும் வேலை பெறுவோருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இத்திட்டத்தின் கீழ் பணியாளர்கள் மற்றும் நிறுவனங்கள் சரியான இ சி ஆரை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டது. அப்போது தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் மண்டல ஆணையாளர் சி வெற்றி செல்வன், சிறப்பு அழைப்பாளர் துணிநூல் துறையின் கரூர் மண்டல துணை இயக்குநர் எஸ் சந்திரசேகரன், அமலாக்க அலுவலர் சந்தோஷ்குமார் உள்ளிட்டோர் இந்த திட்டத்தில் வேலை அளிப்பவர்கள் மற்றும் வேலை பெறுபவர்கள் ஆகியோருக்கு கிடைக்கும் ஊக்கத்தொகை குறித்து விளக்கம் அளித்தனர். நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.
உலக துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. கெய்ரோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஐம்பது மீட்டர் குழு பிரிவில் ரவீந்தர், கமல்ஜித், யோகேஷ் குமார் அணி வெள்ளிப் பதக்கத்தை வென்றது. மகளிர் பத்து மீட்டர் பிரிவில் இளவேனில் வாலறிவன் வெண்கலப் பதக்கம் வென்றார். சர்வதேச ஸ்னூக்கர் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பங்கஜ் அத்வானி ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் கனடாவின் சாஹில் நாயரை வென்றார். தோஹாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் அவர் அடுத்த சுற்றில் மலேசியாவின் தோர் சுவனை எதிர்கொள்கிறார். உலகக்கோப்பை செஸ் போட்டியில் இந்தியாவின் பிரக்யானந்தா, ஹரிகிருஷ்ணன், அர்ஜூன் எரிகேசி மற்றும் பிரணவ் நான்காவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். கோவாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் மற்றொரு இந்திய வீரர் குகேஷ் மூன்றாவது சுற்றில் தோல்வியடைந்து வெளியேறினார். பிலிப்பைன்ஸில் நடைபெற்ற ஆசியான் தனிநபர் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் வி எஸ் ராகுல் பட்டம் வென்றார். உலக பிக்கில் பால் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. அமெரிக்காவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் அமன் பட்டேல் தங்கப்பதக்கத்தையும் தேவ்ஷா வெள்ளிப் பதக்கத்தையும் ஆடவர் இரட்டையர் பிரிவில் நிலேஷ் இணை வெண்கலப் பதக்கத்தையும் வென்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி உத்தரகாண்டில் சுமார் எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை இன்று தொடங்கி வைக்கிறார். பீகார் சட்டப்பேரவைக்கான இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைகிறது. ஆஸ்திரேலியாவுடனான வர்த்தக ஒத்துழைப்பு மேலும் வலுப்படுத்தப்படும் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பில் உலகின் முதல் ஐந்து நாடுகளில் ஒன்றாக இந்தியா உருவெடுத்துள்ளதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி கூறியுள்ளார். உலக துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.